ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை என்ன சொல்கிறான்னா, நான் பொம்மை சுற்றி விட்டேன்னா அது சுத்துசு, அதே மாதிரி நானும் சுற்றுறேன் ஆன்றா. அவ சுற்றினா சுத்துமா? சுத்தாது. ஆனாலும் அவ முயற்சி பாரு, அதுதான் டேலண்ட்.
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்ன சொல்கிறான்னா, நானும் கவுரு எடுத்து பம்பரம் சுற்றி விட போகிறேன், நீ வீடியோ எடு என்ன அப்படின்னு சொல்கிறா. அவ சுற்றி பம்பரம் ஓடுமா? ஓடாது. ஆனாலும் அவ முயற்சி பண்ணுறா பாரு, அதுதான் டேலண்ட்டு. செய்மா, செய்மா.
செய்மா.
நான் சுற்றி விட்டேன் ஓடுசோ, அது மாதிரி அவ பண்ணுறாளாம், ஓடுமா பார்க்கலாம். கொனையில் கவுரு எடுத்துக்குட்டியா? கொனையில் கவுரு எடுத்துக்கோ, அப்போ தான் ஓடும்.
சரி.
ஆ, அது கரெக்டாக கண்டுக்கிறா பாரு, கொனையில் கவுருன்னா. ஆ, கை பிடிச்சிக்கோ, மேலே கை பிடிச்சிக்கோ. நீ கை மேலே பிடிச்சிக்கோமா, இப்படி மேலே பிடிச்சிக்கோ, இப்படி அந்த கை பிடிச்சிக்கோ. இப்போ திருப்பு. திருப்பு, திருப்பு. இப்போ நீ திருப்பு, கவு திருப்பு. ஆ, சுற்று சுற்று. ஆ, அது சுற்று, மொத்தம் சுற்று, மேலே வரைக்கும் சுற்று. ஆ, சுற்று, மேலே வரைக்கும் சுற்று.
நான் கட்டுவேன்.
உனக்கு கட்ட தெரியல.
அது இருக்கும்.
உன்னால் முடியாது குட்டியா, நீ சின்ன குழந்தைல, அதனால உனக்கு வராது. வராது.
போட்டுட்டு.
வரலப்பா, நீ சுத்தவே இல்லை.
டைட்டாக்கிட்டு போயிடு.
டைட்டாக இல்லைம்மா, உனக்கு சுத்த தெரியல. இப்போ நான் சுற்றுறேன் பார்க்குறியா?
நீ சுத்தி போன.
இது பார்த்தியா, இந்த மாதிரி சுற்றணும். இப்போ நம்ம பம்பரம் போடலாமா? ஓடும் பார்க்குறியா? நவுந்து கொஞ்சம். அது பார்த்தியா, ஓடுது பாரு. பிடிச்சிக்கு போயோ. காட்டா. ஆ, ஓடுதா? ஆ, அந்த மாதிரி போடணும். உனக்கு வராதே அந்த மாதிரி போகிறதுக்கா.